ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் பால் பைத்தம்பருப்பை வச்சு ரொம்ப டேஸ்டான குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரொம்ப அருமையான கஞ்சி எப்படி செய்யறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமைகள் அதிகமாக வேலை இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா காலையில் வேலை வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். கஞ்சி செய்கிறதுக்கு முதல்ல நம்ம பச்சை பயிரை வந்து உடச்ச பயிரை வந்து நல்லா கழுவிட்டு காய வச்சுருந்தேன். அதை வந்து 1/3 கப் அளவுக்கு எடுத்து இப்போ மண் சட்டியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து லோவில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. 4-5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கும் போது நல்லா வாசம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. லேசாக கலர் வந்து லேசாக மாறணும், அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கோங்க. பச்சை பயிரை வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது கஞ்சி வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இது நல்லா வறுப்பட்டுருச்சு, ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சிடலாம். அதே மண் சட்டியில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது கப் தண்ணி, மூணாவது கப்பு, இது நாலாவது கப் தண்ணி. எல்லாம் சேர்த்து 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சோன்னே நம்ம ஏற்கனவே நல்லா வறுத்து வச்சுருக்க பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பச்சரிசியை சேர்த்துக்கலாம். பச்சரிசி வந்து 1/3 கப்பில் 2 கப் சேர்த்துருக்கேன். முக்கால் கப்புக்கும் கொஞ்சம் குறவாக இருக்கும். அந்த அளவுக்கு அரிசியை எடுத்து நல்லா கழுவிட்டு 2-3 தடவை கழுவிட்டு அரை மணி நேரமாக நல்லா அரிசியை ஊற வச்சுருந்தேன். தண்ணியெல்லாம் இப்போ வடித்து இப்போ அந்த அரிசியை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். பச்சரிசியிலேயே நொய் பச்சரிசின்னு இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். அதை கூட நீங்கள் சேர்த்துக்கிட்டே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 10 வெள்ளை பூண்டு, பெரிய சைஸ் வெள்ளை பூண்டு எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். பெரிய பெரிய பல் பூண்டாவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் சேர்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பூண்டு வந்து கிடைக்காது. ஒரு சிலவங்களுக்கு நிறையா கிடைக்கும், ஒரு சிலவங்களுக்கு கிடைக்காம இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் சரிசமமாக பூண்டு கிடைக்கும். பூண்டு வந்து கஞ்சியில் சேர்க்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மேலுக்கும் உடம்புக்கு வந்து ரொம்ப சத்துள்ளது. கஞ்சிக்கு தேவையான உப்பு வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு 10 நிமிஷம் நல்லா வேக வைப்போம். மூடியை போட்டு வேக வைக்கணும். மூடி போடும்போது ஃபுல்லாக நீங்கள் மூடியை போடக்கூடாது. கஞ்சி வந்து ஃபுல்லாக மூடுற மாதிரி அப்படி பண்ணிங்கன்னா கஞ்சியெல்லாம் வெளியில் வந்துடும். கொதிச்சு தண்ணி கொதிக்கும் போது அதெல்லாம் வெளியில் வந்துடும். உங்களுக்கு அரிசி வேகிறது தண்ணி பத்தாது. இந்த மாதிரி லேசாக கொஞ்சமாக இடம் விடணும். அப்போ தான் ஆவி வந்து வெளியில் வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். சீக்கிரம் அரிசியும் வெந்துடும். 10 நிமிஷத்துக்கு பிறகு பாருங்கள், அரிசி வந்து நல்லா வெந்திருக்கு. கஞ்சி வந்து முக்கால் பதத்துக்கு மேலே நல்லா வெந்திருக்கு. இதில் 2 கப் அளவுக்கு ரெண்டாம் பால், தேங்காய் பால்லேயே மொத பால் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டாம் பால் வந்து 2 கப் அளவுக்கு இருக்குது. அந்த 2 கப் அளவுக்கு பாலை இப்போ சேர்த்துக்கலாம்.
இப்போ தேங்காய் பால் சேர்த்தாச்சு. மறுபடியும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு 8லேருந்து 10 நிமிஷம் மறுபடியும் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது கஞ்சி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் பாலில் வேகும் போது கஞ்சி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். லேசாக மூடி வந்து லேசாக கொஞ்சமாக திறந்துருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், 8 நிமிஷம் ஆயிடுச்சு. கஞ்சி வந்து நல்லா வெந்திருக்கு. ரொம்ப மணமாக இருக்குது. நம்மள ஊற்றின தேங்காய் பால், அதே நேரத்தில் பச்சை பயிறு, வெள்ளைப்பூண்டு எல்லாம் சேர்த்து கஞ்சி வந்து ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அரிசியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. உடனே நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் கஞ்சியை 1 கப் அளவுக்கு தேங்காய் பாலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் கழிச்சு தான் சாப்பிட போகிறேன். அதனால் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு லேசாக சூடு பண்ண பிறகு இப்போ நான் 1 கப் அளவுக்கு தேங்காய் பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுறேன். அருமையான ரொம்ப டேஸ்டான குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு தேங்காய் பால் பச்சை பயிறு போட்டு ஒரு கஞ்சி வந்து ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த கஞ்சியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தொண்டை வலி, இருமல், காய்ச்சல், சளி, உடம்பு வலி இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க. உடனே உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அதுக்கு Paruppu Thuvaiyal, அப்படி இல்லைன்னா ஊறுகாய், முக்கியமாக தக்காளி ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் பார்க்குற வியூவர்ஸ்க்கும் சரி, அதே நேரத்தில் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.